ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். பானுவின் அம்மா சேனலில் இன்றைக்கி நான் பானுக்குட்டிக்கு என்ன வாங்கிட்டு போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், தர்பூசணி. பானுக்குட்டிக்கு இன்றைக்கி தர்பூசணி தான் வாங்கிட்டு போகிறோம். வாங்க, அவளோட ரியாக்ஷன் எப்படி இருக்குது, அவள் வீட்டில் என்ன பண்ணிகிட்டு இருக்கா அப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க உள்ளே போகலாம். பாருங்க, அம்மா உட்காந்துருக்காங்க. பானுக்குட்டி குனிஞ்சிட்டு ஏதோ பண்ணிட்டு இருக்கு.
பானுக்குட்டி
தர்பூசணி பிடிச்சிருக்கா?
என்ன பிடிச்சிருக்கு?
என்ன பண்ணிட்டு இருந்த?
அம்மா ஜூஸ் வாங்கி தரலையா?
ஜூஸ் நேற்று குடிச்சாச்சுல, தர்பூசணி குடிச்சா போதும் இன்னைக்கு.
செல்லம்மா வழங்குபவர்கள்
ஏய் ஏய் ஏய்.
ம்
அம்மா, நான் இந்த ட்ரெஸ் தான் போட்டிருக்கேன்.
Okay, super. சாப்பிட்டியா?
ஏய், தயிர் சாப்பிட்டேன்.
ஆ அப்படியா?
தயிர்
ஓகே, என்ன பண்ணிட்டு இருக்க?
இது வந்து பிஞ்சிருச்சு, ஒட்டிட்டு இருக்கிறேன்.
பிஞ்சிருச்சா? சரி, ஓட்டு போட்டு.
ஒட்டிட்டேன்.
ம் தர்பூசணி கட் பண்ணலாமா? யார் கட் பண்ண போகிறா தர்பூசணியை? யார் கட் பண்ண போகிறா? அம்மா கட் பண்ணட்டுமா? கொண்டா, ஆச்சிட்ட கட் பண்ண சொல்லுவோமா?
அம்மா, அம்மா.
சரி, கொண்டா கொண்டா கொண்டா, அம்மா கட் பண்ண, அம்மா கட் பண்ண.
நான் வீடியோ படிச்சிட்டு இருக்கேன்.
இது இந்தா. எப்படி
அம்மா உங்களை காட்டுறேன்.
என்ன காட்ட வேண்டாம், இப்படி தான் கட் பண்ணணும். அன்னைக்கு ஆச்சி தப்பாக கட் பண்ணிடுச்சு.
அம்மா வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்.
Okay okay.
இது எவ்வளோ என்ன?
ஒரு கிலோ இருபது ரூபா.
ஆ
சக்தி,
ம்
ஒரு கிலோ இருபது ரூபா.
உங்ககிட்ட நான் ஒன்று கேட்கணும்.
என்ன?
இல்ல, நான் நிஜமாவே இன்னைக்கு நல்லா பாடினேனா?
அம்மா கையை கொஞ்சம் எடுத்துருங்க.
ரொம்ப நல்லா பாடின பொன்னி. அதுல என்ன சந்தேகம் உனக்கு?
இல்ல, இத்தனை வருஷமா நான் கந்த சஷ்டி கவசத்தை யாருக்குமே கேட்காத மாதிரி எனக்குள்ளேயே தான் பாடிட்டு இருந்தேன்.
வாவ், எப்படி இருக்கு?
ம்
செம சூப்பர்.
ரொம்ப டேஸ்டா இருக்கு.
இன்னைக்குதான்
ஃபர்ஸ்ட் இல்லாத மாதிரியே
டேஸ்டா இருக்கா?
உண்மையிலேயே எல்லாரும் கேட்கிற மாதிரி
இருக்கு.
அன்னைக்கு வாங்கினது அவ்வளோவா டேஸ்ட் இல்லைல்ல?
நான் பாடியிருக்கேன்.
அன்னைக்கு வாங்கினது அவ்வளோவா டேஸ்ட் இல்லைல்ல?
அதுக்கு முழு காரணமும் நீங்க தான்.
இது நல்லா இருக்குல்ல?
அதான் உங்ககிட்டயே நான் இதை கேட்கிறேன்.
பார்க்கவே கலராக இருக்குது, நல்லா இருக்கு.
திடீர்னு கூப்பிட்டு எல்லாரும் முன்னாடியே என்னை பாட சொன்னதும் உண்மையிலேயே எனக்கு ரொம்ப பயமா இருந்துச்சு.
சாப்பிடு சாப்பிடு, நல்லா இருக்கா? அவ்வளோ வேணுமா?
நல்ல வேளை,
எல்லாமே உனக்கு தான். வா வா வா.
ஆமாம், எனக்கு முழுசா.
தர்பூசணி எப்படிமா இருக்கு?
மற்றபடி அவங்க அப்படி
தர்பூசணி எப்படி இருக்கு?
பிளாக்.
பேசினதுல எனக்கு எந்த கஷ்டமும் இல்லை.
நல்லா இருக்கா?
ம்
ஏமா
ஆ
புரியுது பொன்னி.
தர்பூசணி நல்லா இருக்கா?
ஆ நல்லா இருக்கு.
ஆனா நீ பாடினதுல எனக்கு எந்த ஒரு குறையுமே தெரியலையே. எப்பயுமே கந்த சஷ்டி கவசம் கேட்கிறப்ப என்ன ஃபீல் வருமோ அதுதான் நீ பாடுறப்பயும்.
பானுக்குட்டி வா. ஏன் வரமாட்டேன்?
ஆஹா, வரமாட்டேன்.
எதுக்குன்னு சொல்லு.
நான் வரமாட்டேன்.
எதுக்கு?
ஆஹா.
எதுக்குன்னு சொல்ல?
நான்
பழம் சாப்பிட்டுட்டு இருக்கையிலே பானுக்குட்டிக்கு கோபம் வந்துருச்சு. அவளுக்கு வந்து கீற்று போட்டு அதை க சாப்பிட முடியாதுன்னு ரெண்டாக கட் பண்ணி கொடுத்தோம். அதே மாதிரியே தான் நாங்களும் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடாம அப்படியே கீத்தாக சாப்பிட்டுட்டு இருந்ததுனால கோபம் வந்துருச்சு. அதனால் சேரில் போய் உட்காந்துருச்சு. நான் ப எனக்கு பழமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி தான் எப்பயுமே.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல்லை தட்டி விட்டுருங்க. அம்மா இன்னைக்கு தர்பூசணி வாங்கிட்டு வந்தாங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த வெயில் காலத்துக்கு நீங்களும் வாங்கி சாப்பிடுங்க. பாய்.